என்னையும் திருமலா தேவியையும் வாழ்த்தி வணங்கி அவர்கள் அளித்த பரிசுகள் மலைமலையாக என் அருகே குவிந்தன. சற்றென்று என் பார்வை நின்றது. விஸ்வநாதன். அவனுடைய உடலில் தென்பட்ட வீரத் தழும்புகளே அவனுக்கு கட்டியம் கூற போதுமானதாக இருந்தன. என்ன ஆயிற்று விஸ்வநாதா
தங்கள் அருளினால் மதுரையில் கடுமையான போருக்குப் பிறகு நாகமநாயக்கரை வென்றேன். சிறைப்படுத்தி அழைத்து வந்து காவல் வைத்திருக்கிறேன். அவருக்கு என்ன தண்டனை தர வேண்டும் என்பதை தங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவே வந்திருக்கிறேன்
என்றான் அந்த இளம் தளபதி பணிவு நிறைந்த குரலில். பிரமிப்பில் நான் பேச்சற்று போனேன். என் தந்தை என்று அவன் குறிப்பிடவே இல்லை. யாரோ ஒரு மூன்றாவது மனிதனை, அந்நியனை, எதிரியை குறிப்பிடுவது போல நாகம நாயக்கர் என்று சொன்னான். மதுரையில் தந்தையின் கலகத்தை அடக்கி சிறைபிடித்து வருவதாகச் சொல்லி அவன் புறப்பட்ட போது எனக்கு அவ்வளவாக நம்பிக்கை ஏற்படவில்லை. இப்போது உண்மையிலேயே அப்படி ஒரு சாதனையை செய்திருக்கிறான். சாதனை அல்ல, தியாகம். நான் சக்கரவர்த்தி என்பதையும் அவன் ஒரு சிறு படையின் தளபதி என்பதையும் மறந்து, விஸ்வநாதா, எப்பேற்பட்ட வீரன் நீ என்று கூறி அவனை மார்போடு தழுவிக்கொண்டேன். பின்னாலேயே வந்து நின்ற அமைச்சர் மங்கராசையா,
சக்கரவர்த்தியிடம் ஒரு விண்ணப்பம்.
ம் சொல்லுங்கள்.
சிறையில் நாகம நாயக்கரை பார்த்தேன். தான் சக்கரவர்த்திக்கு எதிராக கலகம் செய்யவே இல்லை என்றார். புத்திரன் விஸ்வநாதனிடம் மதுரை சீமையை ஒப்படைக்க வேண்டும் என்றுதான் அவர் ஆசைப்பட்டார் என்று தெரிகிறது. எப்படியானாலும் சக்கரவர்த்தியிடம் மன்னிப்பு கேட்பதாக சொல்லச் சொன்னார்.
விஸ்வநாதனை உற்று நோக்கினேன். தகப்பனுக்காக எந்த சிபாரிசும் செய்யாமல் மௌனமாக நிற்கும் அவனுடைய மன உறுதி, விசுவாசம், அதற்கு என்ன வெகுமதி அளிக்க வேண்டும் என்று அந்த வினாடியே முடிவு செய்துவிட்டேன். விஸ்வநாதா, உன் தந்தையை விடுவித்து மதுரைக்கு அழைத்துப் போய் அவருடைய ஆசையை நிறைவேற்று. அவன் திடுக்கிட்டான்.
என்ன சொல்லுகிறீர்கள் சக்கரவர்த்தி?
இன்று முதல் மதுரை சீமை உனக்கும் உன் சந்ததியாருக்கும் சொந்தம். விஜயநகர அரசின் பிரதிநிதியாக, ஆனால் சுதந்திரமாக நீ அங்கே ஆட்சி செய்யலாம்.
சக்கரவர்த்தி, நானா? நான் நான்
இதற்கு முற்றிலும் தகுதியானவன்தான் என்று கூறி என் உடைவாளை எடுத்து அவன் தலையின் மீது வைத்து ஆசீர்வதித்தேன். மங்கராசையாவை நோக்கி, ஆ, அப்பாஜியிடம் சொல்லி இதற்கான சாசனங்களை தயாரித்துக் கொடுக்கச் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு இன்னமும் தயங்கியபடியே நின்றிருந்த விஸ்வநாதனை தோளில் தட்டி தைரியம் கூறினேன். விஸ்வநாதா, மதுரையை இன்னொரு விஜயநகரமாக பண்ண வேண்டியது உன் பொறுப்பு. மண்ணுக்கு மழை மாதிரி உனது நாயக்கர் குலம் தழைத்து ஓங்க உன்னுடைய ராஜ விசுவாசமே உரம் கொடுக்கும். போய் வா.
சந்தோஷ அதிர்ச்சியுடன் திரும்பியவனை, ஆ கொஞ்சம் இரு என்று கூறி சேவகனை அழைத்தேன். அதிகாரியிடம் சொல்லி மிக உயர்ந்ததாக ஓர் உடை எடுத்து வரச் சொல்லு. ஒரு நாள் அணிந்த உடையை மறுநாள் அணியக்கூடாது என்பது விஜயநகர சக்கரவர்த்திகளின் சம்பிரதாயம். அன்றாடம் புது ஆடைகள் உடுத்த வேண்டும். களைந்த ஆடைகளை பெற்றுக் கொள்வதற்காகவே ஓர் அதிகாரி உண்டு. அவற்றை குறித்து கொண்டு பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்வார். வெளி தேசங்களிலிருந்து தூதர்களோ வர்த்தகர்களோ பண்டிதர்களோ விஜயநகரத்திற்கு வந்தால் அவர்களுக்கு அந்த உடைகளை கொடுப்போம். மிக விலை உயர்ந்த உடைகள் என்பதாலும் சக்கரவர்த்தியே ஒரு முறை அணிந்தது என்பதாலும் அவற்றை பெருமையுடன் வாங்கி அணிந்து கொள்வார்கள். அந்த வழக்கப்படி அதிகாரி எடுத்து வந்து தந்த அங்கியை விஸ்வநாதனுக்கு போர்த்தினேன். தங்க வெள்ளி சரிகைகளுடன் வெண் முத்துக்கள் பதித்த அங்கி. பயபக்தியுடன் என்னை வணங்கிவிட்டு விஸ்வநாதன் திரும்பிச் சென்றான். நான் உயிருடன் இருந்து பார்க்கப் போகிறேனோ இல்லையோ, இவனுடைய ஆட்சியில் பழம் பெருமை பெற்ற மதுரை சீமை கீர்த்திமிக்க ஒரு புதிய குலத்தை ஆரம்பிக்கப் போகிறது என்பது மட்டும் நிச்சயமாக தெரிந்தது. அம்மா ஒவ்வொரு பணிப்பெண்ணுக்கும் ஏதாவது பரிசு கொடுத்து கொண்டே வந்தார். காயத்ரியை வெகு நேரமாக காணவில்லை என்பது அப்போதுதான் ஞாபகம் வந்தது. அம்மா, காயத்ரி எங்கே?
இப்பொழுதெல்லாம் அவள் பாதி நேரம் மாதங்க பர்வதத்தில் திரிந்து கொண்டிருக்கிறாள்.
ஓ, மூலிகை தேடுகிறாள் போலிருக்கிறது.
அங்கே ஏது மூலிகை? குகை இடுக்குகளில் புதையல் இருப்பதாக சில கிறுக்கர்கள் அலைவதுண்டு. இவளும் அப்படித்தானோ என்னவோ.
சரி, பாதி நேரம் அங்கே, மீதி நேரம்
அரண்மனை நூலகத்தில் பழைய ஓலைச்சுவடிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறாள். குமார கம்பனரின் பத்தினி கங்காதேவி மதுரா விஜயம் எழுதிய மாதிரி இவளும் ஏதாவது காவியம் இயற்றப் போகிறாளோ என்னவோ. மொத்தத்தில் மர்மமான பெண்.
காயத்ரியை மர்மமான பெண் என்று நான் ஒருவன்தான் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்போது அம்மா.
பாலகிருஷ்ணர் கோயிலில் அபிஷேக ஆராதனைகளுக்கு வருவதாக வேண்டிக் கொண்டிருக்கிறேன். அதையும் முடித்துவிட்டால் பிறகு காலை நீட்டிக்கொண்டு படுத்துக் கொள்வேன்.
அப்படியானால் இப்போதே புறப்படலாம்.
சிற்பச் சிறப்பும் பக்தர் கூட்டமும் கொண்ட பல புதிய ஆலயங்கள் விஜயநகரத்தில் இருக்க, அவ்வளவாக பிரபலமில்லாத இந்த பழைய கோவிலை ஏன் அம்மா தேர்ந்தெடுத்தார் என்று எனக்கு புரியவில்லை.
சந்நிதியில் மடியில் குழந்தையுடன் தரையில் நான் அமர்ந்திருந்தேன். அருகில் என் அன்னையும் பின்னால் திருமலாதேவியும் உட்கார்ந்திருந்தார்கள். இன்னொரு வரிசையில் பிரதானிகள் அமர்ந்திருந்தனர். பாலகிருஷ்ண விக்கிரகத்துக்கு பால் அபிஷேகமும் தேன் அபிஷேகமும் பன்னீர் அபிஷேகமும் குடம் குடமாக செய்யப்பட்டன. மலர்களின் மணமும் மணிகளின் நாதமும் அர்ச்சகர்களின் மந்திர கோஷமும் கலந்து ஒரு வினோதமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அம்மா என்னிடம் தாழ்ந்த குரலில்,
கிருஷ்ணா, அபிஷேகம் செய்யப்படுகிற விக்கிரகத்தை பார்த்தாயா?
பார்த்தேன். ஒரு விசேஷமும் தெரியவில்லை. என்னம்மா அதிலே?
அது அசல் விக்கிரகம் அல்ல.
என்னது?
ஒரு காலத்தில் சீரும் சிறப்புமாக இருந்த கோயில் இது. கலிங்கத்து கஜபதிகள் படையெடுத்து நமது ராஜ்யத்தை தோற்கடித்த போது இந்த கோயிலில் இருந்த அழகான பாலகிருஷ்ணர் விக்கிரகத்தை எடுத்துப் போய்விட்டார்கள். கர்ப்பகிரகம் மூலியாக இருக்கக்கூடாதென்பதால் இங்கே வேறொரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வருகிறார்கள்.
ஆச்சரியத்துடன் விக்கிரகத்தை பார்த்தேன். அபிஷேகத்துக்காக வேண்டி வஸ்திரங்களோ நகைகளோ இல்லாமல் திறந்த மேனியாக இருந்தது. கோவிலின் புராதன தன்மையோடு ஒப்பிட்டால் விக்கிரகம் புதியது போலத்தான் தோன்றியது. அசல் விக்கிரகம் இப்போது எங்கே இருக்கிறது?
உதயகிரியில்.
உதயகிரியா? கலிங்கத்து பிரதாபருத்ர கஜபதியின் ஆட்சியில் அல்லவா அது இருக்கிறது?
ஆமாம், அதை நீ கைப்பற்றி எடுத்து வந்து மறுபடி இங்கே பிரதிஷ்டை செய்ய வேண்டும். அந்த காட்சியை கண்ட பிறகு நான் நிம்மதியாக கண் மூடுவேன்.
கண்டாமணிகள் ஒலித்தன. அடுத்த நாள் மந்திர ஆலோசனை கூட்டத்தின் போது உதயகிரியை பற்றி நான் சொன்னதும் ஏகப்பட்ட எதிர்ப்பு. முதல் எதிர்ப்பு அப்பாஜியிடமிருந்து வந்தது.
சக்கரவர்த்தி, தங்கள் அன்னையாரின் ஆசை நியாயமானதுதான். ஆனால் உதயகிரி கோட்டையை கைப்பற்ற வேண்டுமானால் பிரதாபருத்திர கஜபதியுடன் நாம் மோத வேண்டியிருக்கும். இப்போதுதான் மாபெரும் போர்களை முடித்துக் கொண்டு வந்திருக்கிறோம். சேனை மொத்தமும் களைத்திருக்கிறது. அதற்குள் இன்னொரு யுத்தமா? வாளை கையில் எடுக்கக்கூட எந்த போர் வீரனும் முன்வரமாட்டான்.
பாமனி சுல்தான்களுடன் யுத்தம் செய்து வெற்றி வாகை சூடிய தளபதி ராமலிங்க நாயுடு கூட,
இதிலே இன்னொரு ஆபத்தும் இருக்கிறது சக்கரவர்த்தி. பாமணி சுல்தான்கள் முற்றிலும் அழிந்து ஒழிந்து விடவில்லை. சந்தர்ப்பம் வரட்டும் என்று காத்திருக்கிறார்கள். உதயகிரி படையெடுப்புக்காக நாம் கிழக்கு கடற்கரை பகுதிக்கு சென்றிருக்கும் சமயத்தில் இந்த சுல்தான்கள் ஒன்று சேர்ந்து வேறு பக்கமாக நமது சாம்ராஜ்யத்துக்குள் நுழைந்து இழந்த பிரதேசங்களை பிடிக்க பார்ப்பார்கள். ராயசூரே கூட நம் கையை விட்டு போகக்கூடிய அபாயம் நேரிடும்.
குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும்.
தர்பார் வாசலில் காயத்ரி நின்றிருந்தாள். எனக்கு கோபம் வந்தது. மன்னிக்க வேண்டும் என்ற ஒரு சொல்லை போட்டுவிட்டால் எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் குறுக்கிடலாம் என்று நீ எண்ணியிருக்கிறாய். போ வெளியே
இதை மட்டும் சக்கரவர்த்தி பார்த்தால் போதும்.
என்று சொன்னவள் என் முன்னே ஓலைச்சுவடிகள் நிறைந்த ஒரு கட்டை வைத்துவிட்டு திரும்பிவிட்டாள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.